Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற பானிபூரி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது கடையில் நம்ம வாங்காமல் வீட்டிலே எப்படி செய்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கடையிலே நம்ம வாங்காமல் வீட்டிலேயே சிம்பிளாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பானி செய்கிறதுக்கு புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம நைஸாக அரைச்ச பிறகு இதை வந்து வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த பானியில் வந்து நம்ம போதுமான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இது கூட வந்து சாட் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த பானி கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளிப்புக்கு வந்து ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம இப்போ வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து பூரி வந்து நம்ம பொரிக்க போகிறோம். இது வந்து கடைகளில் கூட கிடைக்கிது. அதை வாங்கி நம்ம இந்த மாதிரி நம்ம பொரிச்சுக்கலாம். இதை நம்ம தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து நமக்கு பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இப்போ பூரி எடுத்து இந்த மாதிரி நம்ம ஓட்டை போட்டுட்டு இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இந்த பூரிக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் வச்ச பிறகு இப்போ லைட்டாக வந்து மிக்சரை வந்து அது மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம். நம்ம சாப்பிடும்போது பானியை ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.